எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான ஐ மீன் இந்தியாவிலே first Undersea tunnel. இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் கடலுக்கு அடியில் நாம் கோஸ்டல் சி ரோடு வேல வந்து பார்த்திங்கன்னா ஓலி என்ற ஒரு ரோடு வந்து இருக்குங்க. அதாவது மெரின் டிரைவ், கப்பலுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஒன்று அமைச்சு coastal so marine road to Worli. இதை வந்து போய் விசிட் பண்ணி பாருங்கள். Mumbai யில் இருக்குது. ஸோ நிறைய ட்ராவல், நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணுற பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா நீங்கள் Mumbai யை விசிட் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்கு அடியில் அந்த ரோடு இருக்கு இல்லையா, அந்த டனல் ஏரியாவை வந்து தானல் சொல்லுவாங்க இதை தமிழில். டனல் ஏரியாவில் போய்ட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. கடலுக்கு அடியில் ரோடு போட்டு இந்த ஒரு ட்ரைவ் கார்லேயே வந்து ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் நீங்கள். மெரின் டிரைவ். ஸோ இது வந்து டூ ஹோலின்ற ஒரு ரோடு செக்ஷன் மூலிமா போயிட்டுருக்கு. இதை போய் விசிட் பண்ணி ஊரை சுற்றி பாருங்கள். நாம் விசிட் பண்ணுற பிளேஸ் இந்த வேர்ல்டில் நிறைய இருக்குது. தெரியாதவங்க இந்த பதிவை வந்து பார்த்துட்டு போயிட்டு என்ஜாய் பண்ணட்டும். ஸோ ட்ராவல் பண்ணுறவங்களுக்காக இந்த பதிவு. உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்கள் Mumbai யை விசிட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சதுன்னா நீங்கள் இந்த கடலுக்கு அடியில், அதாவது மெரின் டிரைவ் டு ஓலி இந்த ரோட்டில் நீங்கள் காருக்கு அடி கார் வழி, அதாவது ரோடு வழியாட்டி கடலுக்கு அடியில் போயிட்டு இந்த ரோடு ட்ராவலோடைய ஒரு ஹாப்பினஸ் அந்த video வந்து போய் பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா, உன்னை பற்றி யோசி நீங்கள் போயிட்டு விசிட் பண்ணி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க, விசிட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்பப்போ வந்து ட்ராவல் பண்ணுங்க. நாம் நேர் வழியில் நேர் பாதையில் போயிட்டே இருந்தோம்னா யாருக்கும் எந்த கஷ்டமும் கிடையாது. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, உங்கள் ஃபேமிலி உண்டு. நீங்கள் எப்படி சேமிக்கிறது, எப்படி இந்த சமுதாயத்தில் நெக்ஸ்ட் லெவலில் நம்ம போகிறது, நேர் வழியில் தான் போகணும். அடுத்தவங்களை ஏமாற்றி போட்டி பொறாமல் அவன் முன்னேறிட்டான், இவன் முன்னேறிட்டான், அவன் கார் வாங்கிட்டான், அவன் மோர் வாங்கிட்டான், தயவு செய்து விட்டுடுங்க. அவன் எது வேணாலும் வாங்கட்டும், அதை அவன் பார்த்துட்டு போகிறான். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உன்னை பற்றி யோசி Think about yourself. நீங்கள் டூரிஸ்ட்டை, அதாவது அந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணணும்னா நீங்கள் தான் போகணும். அதுக்கு மணி சேர்த்து வைக்கணும், சேமிப்புன்றது தேவை.
So monthly scheme fifty rupees scheme நிறைய வந்திருக்கு. போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணி மந்த்லி மந்த்லி ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இந்த மாதிரி ஒரு சேவிங்ஸாக போடலாம். பேங்க்கில் போட்டு வைக்கலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு. நீங்கள் சேமிப்பு மூலயமா நிறைய இடங்களை போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வேர்ல்டில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகந்தி. இந்த பதிவை மற்றவங்களுக்கு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ கொஞ்சம் சரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகந்தி.